பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி மீனா வந்து பாண்டியன் வந்து வீட்டில் இல்லாததோ மாமா எங்கே போயிட்டார் அத்தைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதி எனக்கு என்ன தெரியும், எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு சொன்னதும் பழனி வந்து பாண்டியனை கூட்டிகிட்டு வராங்க. ஆமாம் காலையிலே எங்கே போயிருந்தீங்க மாமான்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, நிலத்தை வந்து விற்கலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன்ல, அதனால நிலத்தை விற்கிறத பற்றி பேசுறதுக்காகன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிலம் விற்கிறது ரொம்ப அவசியமா, எதுக்காக விற்கணும்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல, பின்ன நிலத்தை விற்காத வேற எப்படி பணம் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட பணம் கேட்கவே இல்லையன்றாங்க. உடனே அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. ரொம்பவே கோவமா கோமதி, ஏண்டா நீங்க கேட்கலனாலும் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவோ அதை செய்ய தானே போறோம்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொன்னதோ இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க பார், முடிவு எடுத்தது எடுத்ததுதான், கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க கொடுத்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. உடனே சரவணன் வந்து இங்க பாருடா கதிரு, அப்பா வந்து பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னா சந்தோஷமா வாங்கிக்கோ, அதை விட்டுட்டு எதுக்காக தேவையில்லாம இப்படி எல்லாம் நீ பேசிட்டு பண்ணிட்டு இருக்க புரியுதான்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பேசிட்டு போனதும் உடனே மயில வந்து என்ன உன்னுடைய தம்பிங்க எல்லார்கிட்டையும் பேசிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேசிட்டேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க பணத்தை வித்து எங்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்தா மிளகா அரைப்பாங்கன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, அது என் அப்பா சொத்து, யாருக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றத அவருக்கு தெரியும், அதை வந்து நீ சொல்லாத, அப்படி ஒருவேளை நீ கேட்கணும்னு நினைச்சா இவ்வளோ சொல்லியும் மயில வந்து உங்க மேல நம்பிக்கை இல்லாம கேட்கறேன்னு சொல்லிட்டு நான் வேணும்னா அப்பா கிட்ட போயிட்டு உன்னை பத்தி சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு மயிலவே சரவணன் மிரட்டுறாங்க. இங்க பார், நான் வந்து போனா போகட்டும் தான் இப்ப வரைக்கும் பொறுமையா இருக்க, எந்த உண்மையும் சொல்லாம திரும்ப திரும்ப நீ என்னுடைய வாயை கிளறுனா கண்டிப்பா நடந்த விஷயத்தை எல்லாமே வீட்டுல சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு சரவணன் மிரட்டிட்டு போனதும் மயிலுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப பாண்டியன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா இப்ப மீனாவோட ஃபேமிலியில இருக்கவங்க வந்து மீனாவை பத்தி வந்து பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, பின்ன 10 லட்ச ரூபாய் லோன் போட்டு கொடுத்தா எந்த மருமகளை நீங்க வேணான்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேக்குறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ஆயிடுது. பாண்டியன் என்ன செய்ய போறாங்க? பாண்டியன் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து மீனாவை வந்து கௌரவப்படுத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.